அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபஸ்ட் டைமாக ஒரு ஃபாரின் ஆர்டர் வந்தது. அதில் முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி ஆர்டர் அஞ்சரை கிலோ ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இதில் முருங்கைக்கீரை பொடி எப்படி செஞ்சேன்றது ஒரு சின்ன விலாகை லாஸ்ட் வீக் மண்டே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். அதனுடைய கண்டினியூஷனாக பார்ட் டூ கருவேப்பிலை பொடி எப்படி ரெடி பண்ணுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவேப்பிலை பொடிக்கு வெயிட் போட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சிறுபருப்பு, தனியா, மிளகு, சீரகம், புளி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை, உப்பு, பெருங்காயம், இதெல்லாமே தேவையான அளவு எடுத்து வச்சுட்டேன். அடுத்து அதே மாதிரி நாலு அடுப்பில் ஒரு ஒரு கடாயை வச்சுட்டு நான் கடகடன்னு வறுத்து எடுத்துக்கிறேன். எப்போவுமே உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் முதல்ல எடுத்து வச்சிட்டிங்கன்னா அடுப்பில் ஏற்றி இறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக நம்ம முடிச்சிடலாம். இப்போ நான் ஏற்றி இறக்கிடுறேன். இதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ் காமிச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஃபோன் வேறு பண்ணிட்டாங்க, ரெடி பண்ணிட்டீங்களான்னு. ஸோ நான் இன்றைக்கி எப்படியாவது ரெடி பண்ணி கொண்டு போய் டெலிவரி கொடுத்தே ஆகணும். ஒரு இது ரெடி பண்ணியாச்சு. பேக்கிங் மாத்திரம்தான். ஐம்பது கிராம் போடும்போது மாத்திரம்தான் நம்மளுக்கு லேட் ஆகும். இப்போ இது வந்து ரெண்டு கிலோ, ரெண்டரை கிலோ, ரெண்டரை கிலோ, அரை கிலோன்றதுனால கடகட நம்ம பேக் பண்ணிடலாம். ஸோ நான் இப்போ ரெடி பண்ணுறது மாத்திரம் அப்படியே காமிக்கிறேன். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா பாருங்க சருகாக காஞ்சிருச்சு. அதனால் லேசாக சூடு, முருங்கைக்கீரை சூடு பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இதை லேசாக சூடு பண்ணி எடுத்தால் போதும். நிறைய இருக்கிறதுனால நான் ரெண்டு கடாயில் போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறிடுச்சு. இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இப்போ பருப்பு மாத்திரம்தான் ஆறணும். நம்ம அதுக்குள்ளே கருவேப்பிலையே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு கருவேப்பிலை கலரும். முருங்கைக்கீரை வந்த மாதிரி கருவேப்பிலையும் சூப்பராக வந்திருக்கு கலரு.
இப்போது இந்த டைம் மாத்திரம் புளி அரைச்சிட்டு மிளகு சீரக பவுட்ரு பண்ணி போட்டுட்டேன். அப்புறம் புளி பல்ஸ் மோடில் போட்டு கொரகொரன்னு எடுத்துட்டேன். அதுலேயே உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக பருப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு தாட்டி கிரைண்ட் பண்ணி அதில் கொட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அரைச்சி இதில் மேலே மேலே போட்டுட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரெண்டாவது ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு எடுத்துக்குவேன். இப்போ இதை நல்லா கலக்கணும். நல்ல பெரிய ஜாராக இருந்ததுன்னா ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ அரைக்கிற மாதிரி பெரிய ஜாராக இருந்ததுன்னா நம்ம ஒரே வாட்டி போட்டு அரைச்சி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது நான் சின்ன ஜாரில் போட்டு பண்ணுறதுனால ரெண்டு வாட்டியாக அரைச்சி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். ஓரளவு நல்லா கலந்துட்டேன். இப்போ மறுபடியும் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ சூப்பராக எல்லாமே அரைச்சாச்சு. லாஸ்ட் இது செகண்ட் ரவுண்டு. இதை நல்லா கலரிட்டு ஒயிட் ஷீட்டில் போட்டு முருங்கைக்கீரை பொடியை காய வச்ச மாதிரி நல்லா இதையும் ஆற விட்டு டப்பாவில் போட்டுடலாம். டப்பாவில் போட்ட பிறகு பேக் பண்ணிக்கலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். ஆற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சூப்பராக ஷீட்டு போட்டு கருவேப்பிலை பொடியும் ஆற வச்சிருக்கிறதுக்கு நல்லா கலரி விட்டுட்டேன். கீரை பொடி எப்படி நம்மளுக்கு சூடு ஆறிடுச்சு அப்படின்னு தெரிகிற பதம் வர வரையும் இதை ஆற வச்சு டைட்டாக டப்பாவில் போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை பொடியும் ரெடியாக இருக்கிறதுனால இதையும் வெயிட் செக் பண்ணி சீல் பண்ணி ரெண்டு கவராக போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் ரெண்டு ஒரு கிலோ ஒரு அரை கிலோ ரெண்டு ரெண்டு கவர் போட்டு சீல் பண்ணிட்டேன். ஒரு குட்டி பாக்கெட்டும் எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்களுக்காக, ஜனனி உனக்காக தான் இது போட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுறேன். இப்போ இன்னும் அரை கிலோ கொள்ளு பொடி மாத்திரம் தான் ரெடி பண்ணோம். அது அரை கிலோன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணிடலான்னு ஃபஸ்ட்டு இந்த பெரிய ஐட்டமை ரெடி பண்ணிட்டேன். இப்போது ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கொள்ளு பொடி ரெடி பண்ண போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி. ரெண்டு ரெண்டு கவராக போட்டு பேக் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணது பார்ட் ஒன் வீடியோவாக போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய வீடியோவில் லாஸ்ட்டில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணி நான் ஆர்டர் எடுத்து செஞ்சு தரேன். Thank you.